ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய மத்தியான வேலைகள் தான். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா காப்பு கட்டி என்னோட 5 நாள் ஆகுது, 6 நாள் ஆகுது. 5 நாள் பார்த்தீங்கன்னா சாமி ஊர்வலம் வந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாவிளக்கு போடுவாங்க. அதுக்காக இன்றைக்கி விரதத்துக்கு நான் சமைச்சிட்டு இருக்கேன். சாம்பார் தான் வைக்க போகிறேன். அதுக்காக பக்கத்தில் அடுப்பில் உலை பற்ற வச்சுட்டேன். இது பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து வெங்காயம் தக்காளிலாம் வந்து கட் பண்ணி வேகுது. இங்கே காய்கறிலாம் கட் பண்ணி வச்சுட்டேன். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரகடுப்பில் தான் சமைக்க போகிறேன். அதுக்காக பார்த்தீங்கன்னா எல்லா காய்கறியும் இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கேயே வச்சு கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. முருங்கைக்காய் நல்லா பிஞ்சு காயாக இருக்குது. எங்கள் ஊரில் வந்து கோயில் திருவிழா வரப்போ தான் அனிதாக்கா ஊர்லேயும் வந்து கோயில் திருவிழா வரும். அதனால அனிதாக்கா இன்றைக்கி வரமாட்டாங்க. அமலாக்கா மட்டும்தான் வீட்டுக்கு வராங்க, மகியை அழைச்சிக்கிட்டு. ஏன்னா அமலாக்கா வந்து வயிற்று மாவிளக்கு போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க மட்டும்தான் இன்றைக்கி வர்றாங்க. சரி, அப்படியே சமைச்சிடலாம். நேரத்தில் சமைச்சிட்டு கோயிலுக்கு வேறு மதியம் போகணும். அதனால சீக்கிரம் சமைக்கலாம்னு சொல்லிட்டு தான் எல்லாம் சமைக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா சாப்பாடில் இங்கே வந்து உலையில வந்து அரிசி போட்டுட்டேன், கொதிஞ்சிட்ருக்கு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு வேக வச்சிருந்த சாம்பாருக்கு, அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா பூ மாதிரி வெந்துருச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அடுத்தது சாம்பாரை வந்து தாளிச்சு ஊற்ற போகிறேன். அதில் வேற சொல்ல மறந்துட்டேன், இன்னைக்கு தான் வந்து பால் குடமும் எடுப்பாங்களாம். நான் வந்து என்ன சொன்னேன்,
ஆமாம் பிரியா, இன்றைக்கி என்னென்னா பால் குடம் காவடி இன்றைக்கி எடுத்துருவாங்க. அப்புறம் கோயிலில் வந்து மாவு செடியும் போடலாம்.
ஆமாம்,
மாவுள செடி போட்டு நாளைக்கு தீமிதி.
நான் என்ன நினச்சிக்கிட்டேன்னா இன்னைக்கு மாவிளக்கு போட்டு சாமி ஊர்வலம் வரும், நாளைக்கு தான் பால் குடம் எடுத்து தீ மிதிப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் நான்.
ஆ ஆ இல்லை இல்லை இல்லை, இன்றைக்கே பால் குடம் காவடி இன்றைக்கே முடிஞ்சிடும். நாளைக்கு தான் தீமிதி.
அப்படியா, சரி சரி, ஒன்னொன்னா சமைச்சிடலாம். அது பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் என்னன்னு தெரியல, தீமிதி வந்தாலே சரி மழை வர மாதிரி தான் இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்படிதான் எங்கள் ஊரில் வந்து இருட்டி இருட்டிட்டு வந்துக்கிட்டே இருக்கு மழை வர மாதிரி.
அப்படியே மேகமுண்டா பிறகு எட்டி.
அதுக்கெல்லாம் மழை வரதுக்குள்ளே இங்கே சமைச்சு எடுத்துட்டு உள்ளே போயிடணும். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ மாவிளக்கு போட நாங்கள் கோயிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. இப்போ நாங்கள் போகிறோம். ஒரு மணி பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணி இருக்கும். இப்போ போய் நம்ம மாவிளக்கு போட்டுட்டு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா காவடி வந்துடும். அதுக்கு முன்னாடியே போய் மாவிளக்கு போட்டு வந்துடலாம். இப்போ எல்லா பொருளும் நாங்கள் மாவிளக்கு வைக்கிறதுக்கு வந்து மாவிளக்கு போடுறதுக்கு வந்து எல்லாமே எடுத்து வச்சாச்சு. பழங்க, மாவு, அதுக்கப்புறம் பாத்திரம்லாம் எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் கோயிலுக்கு வந்தாச்சு மாவிளக்கு போடுறதுக்கு. மாவிளக்கு போடுறதுக்கு வந்து மாவெல்லாம் வந்து பசைய ஆரம்பிச்சாச்சு. வரும்போதே பார்த்திங்கன்னா பழங்க, பூவு எல்லாமே வந்து மாவிளக்கு போடுறதுக்கு ரெடியாக வாங்கிட்டு வந்துருந்தோம். கடை தெருவும் பார்த்திங்கன்னா நிறைய கடை தெரு வந்துருந்துச்சு. கூட்டமும் நல்ல ஒரு கூட்டமாக இருந்துச்சு கோயிலில்.
அப்புறம் வந்து மாவிளக்கு போட வந்து மாவெல்லாம் தண்ணி ஊற்றி பசைஞ்சிக்கிட்டு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். பாப்பா குட்டி பார்த்தீங்கன்னா பலூன் கேட்டு வந்து அழுதுகிட்டே இருந்தாங்க. கோயிலுக்குள்ளே போனோடனே வந்து பலூன் கேட்டு பாப்பா அழுதுகிட்டே வந்துச்சு. நாங்கள் வரும்போது வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சமாதானம் பண்ணி தான் அழைச்சிட்டு வந்திருந்தோம் பாப்பாவை. துரு துரு துருன்னு அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் மாவிளக்கு போட வேண்டிய டயத்தில் பார்த்திங்கன்னா அப்போ வந்து பால் காவடி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நல்ல ஒரு கூட்டமாக ஆயிடுச்சு. அப்புறம் டைம் ஆகிடுச்சு மாவிளக்கு போட. அப்புறம் வெயிட் பண்ணி மாவிளக்கு போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கிளம்பி வந்தோம். இப்போ எல்லாமே பார்த்திங்கன்னா மாவிளக்கு போடுறது வந்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ மாவிளக்கு நம்ம போட போகிறோம். இப்போ மாவிளக்கு போட்டு நாங்கள் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். வாழைப்பழத்தில் பார்த்திங்கன்னா வாழைப்பழ தோலில் தான் வந்து நெய் ஊற்றி நாங்கள் வந்து விளக்கு போட்டு சாமி கும்பிட்டோம். நல்ல ஒரு கூட்டமாக இருந்துச்சு. நிறைய பேர் மாவிளக்கு போட்டுக்கிட்டு அங்கே மாவிளக்கு போட்டுக்கிட்டு உட்காந்துருந்தாங்க சாமி கும்பிட்டுட்டு. நாங்களும் மாவிளக்கு போட்டுட்டு வீட்டுக்கு வந்து நேரத்தோடு கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வரும்போது வந்து மாவிளக்கு போட்டுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா காவடி எடுத்துகிட்டு வந்தாங்க. அதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்தோம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா வேண்டிக்கிட்டு வயிற்று மாவிளக்கும் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் மாவிளக்கு போட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் மாவு வந்து அங்கேயே உட்காந்து எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வீட்டுக்கு கிளம்புனோம்.